இன்று நமது இமயமலை ஹரிதுவார் கங்கை நதிக்கு உள்ள ஸ்ரீ கங்கம்மா அன்னதான சேவையில் பத்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இன்று நமது அன்பரான ஆனந்த ராமகிருஷ்ணன் பவானி சிவானி குடும்பத்தார் இன்று சாது சன்னியாசி மற்றும் உடல் ஊனமுற்றோர் ஆதரவற்றோருக்கு அன்னதானம் வழங்கியுள்ளார். மேலும் அவர் குடும்பத்தில் அனைவரும் சீரும் சிறப்புமாய் வாழ நமது கங்கை நதிக்குள்ள சாது சன்னியாசிகள் வாழ்த்துகிறோம். ஹரி ஓம். யஜமானசிய ச குடும்ப சக பரிவாரஸ்ய மேச வீரிய விஜய ஆயுள் ஆரோக்கிய ஐஸ்வர்ய அபிவிருத்திய சர்வயோசி கிரீதி பிராத்தம் சர்வஷ்டன் வாரண பூர்வ சகலோகம் மனகர்பஸ்தியத்தே வியாபாரஸ்தானே பகுத்தலாகம் சகதர்மம் அர்த்தம் காமம் மோட்சம் சதுருர் சித்தியோகம் ஸ்ரீ ஹரிதுவார் கங்கை நதிக்கு சமர்ப்பயாமி. சுபமஸ்து.
அனலாய் விளங்கும் மலை அன்பர் வணங்கும் மலை அருணாச்சலமான ஜோதிமலையே.
அருணாச்சலமான தீபமலையே,
அம்மையப்பனாகி நின்று நம்மை வளர்க்கும் மலை ஆதிசிவன் வாழும் சுடர் ஜோதிமலையே.
அருணாச்சலமான தீபமலையே,
அனலாய் விளங்கும் மலை அன்பர் வணங்கும் மலை அருணாச்சலமான ஜோதிமலையே.
அருணாச்சலமான தீபமலையே,
அம்மையப்பனாகி நின்று நம்மை வளர்க்கும் மலை ஆதிசிவன் வாழும் சுடர் ஜோதிமலையே.
அருணாச்சலமான தீபமலையே, அண்ணாமலைதானே திரு அண்ணாமலையானே, அல்லல் வினை போக்கும் திரு அண்ணாமலையானே.
சந்திரன் தலையணிந்து சந்ததம் வரம் அருள நின்று நடமாடுகின்ற ஜோதிமலையே.
அருணாச்சலமான தீபமலையே,
வந்தனை புரிந்தவர்க்கு வாழ்வினை வழங்குகின்ற வாயுலிங்க வாணன் மலை ஜோதிமலையே.
அருணாச்சலமான தீபமலையே,
சந்திரன் தலையணிந்து சந்ததம் வரம் அருள நின்று நடமாடுகின்ற ஜோதிமலையே.
அருணாச்சலமான தீபமலையே,
வந்தனை புரிந்தவர்க்கு வாழ்வினை வழங்குகின்ற வாயுலிங்க வாணன் மலை ஜோதிமலையே.
அருணாச்சலமான தீபமலையே, அண்ணாமலைதானே திரு அண்ணாமலையானே, அல்லல் வினை போக்கும் திரு அண்ணாமலைதானே.
அந்தமின்றி ஆதி இன்றி பொங்கி நிற்கும் ஞானமலை ஆதி அருணாசையில ஜோதிமலையே.
அருணாச்சலம் ஆன தீபமலையே.
மந்திர சுகந்தமுடன் தென்றல் வந்து வீசுகின்ற மாகேசன் வாழுகின்ற ஜோதிமலையே.
அருணாச்சலம் ஆன தீபமலையே.
அந்தமின்றி ஆதி இன்றி பொங்கி நிற்கும் ஞானமலை ஆதி அருணாசையில ஜோதிமலையே.
அருணாச்சலம் ஆன தீபமலையே.
மந்திர சுகந்தமுடன் தென்றல் வந்து வீசுகின்ற மாகேசன் வாழுகின்ற ஜோதிமலையே.
அருணாச்சலம் ஆன தீபமலையே. அண்ணாமலைதானே திரு அண்ணாமலையானே. அல்லல் வினை போக்கும் திரு அண்ணாமலைதானே.